எவ்வளவுதான் நன்றாக பழகினாலும் ஒரு சிலரின் உண்மை குணம் சில சந்தர்ப்பங்களில்தான் நமக்கு தெரிகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களின் உண்மை குணத்தை மறைத்து வைத்திருந்தது அவர்களின் திறமையா அல்லது அறியாமல் இருந்தது நமது அறியாமையா? எனவே தந்திரம் பழகு. குள்ளநரியின் புத்தி கொஞ்சமாவது இருக்க வேண்டும். குழி பறிக்க அல்ல, அடுத்தவர் பறிக்கும் குழியில் விழாமல் இருக்க. நரிகளுக்கு மத்தியில் வாழும் போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என நிரூபிக்க வேண்டியுள்ளது. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் நமக்கு சாதகமாக பேசுபவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நினைக்காதீர்கள். அதிக விஷம் உள்ள பாம்பிற்கு நல்ல பாம்பு என்றே பெயர். அதே போன்று பிடிவாதக்காரர்களிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது, புரிந்து கொள்ளாதவர்களிடம் பேசவே கூடாது. அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் நிறையுங்கள், திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும். உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இந்த உலகில். உனக்கு நீ மட்டுமே உறவு. நாம் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு துரோகம் செய்பவர்களை ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் காட்டிக் கொடுத்து விடுவார். பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரம யோக்கியன் மாதிரி வலம் வருகிறார்கள். எந்த உறவும் தேவையில்லை என்று விலகி போக காரணம் கோபமோ நெருப்போ அல்ல. இன்னொரு முறை துரோகத்தையும் அவமானத்தையும் பார்த்து என் தன்மானத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள் தான் மிகச்சிறந்த துரோகிகள். சாக்கடையில் கல் எறிந்தால் நம்மில் படும் என எண்ணி நாம் ஒதுங்கி செல்வதை சாக்கடை தனக்கான பெருமையாய் நினைத்துக் கொள்கிறது. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. ஏனென்றால் வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். பாம்பு தனது தோலை எத்தனை முறைதான் உரித்தாலும் அது எப்போதுமே பாம்புதான். சில நபர்களை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் அனுமதிக்கும் முன் இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாதவரை அனைவரும் நல்லவர்களே. சரியோ தப்போ உன் வாழ்க்கையை நீ வாழு. இங்க சரி தப்பு சொல்ல யாரும் ஒழுங்கு இல்லை. மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. ஒருபோதும் யாரிடமும் எதையும் விளக்கவும் வேண்டாம். செய்து முடியுங்கள், அதனை கண்டு அவர்கள் அலறட்டும். அதிர்ஷ்டம் கணிக்கக்கூடியதே. நீங்கள் நிறைய அதிர்ஷ்டங்களை விரும்பினால் அதிக வாய்ப்புகளை எதிர்கொள்ளுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். நிறைய நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
என்னால் மட்டுமே என் வாழ்க்கையை மாற்ற முடியும். எனக்காக இன்னொருவர் அதை செய்ய முடியாது. நீங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கும் வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. உயர்ந்த இலக்குகளை கொள்ளுங்கள். அற்புதங்கள் எதிர்காலத்தில் அல்ல, இப்போதே நடக்கும். எதையும் உங்களை பின்னிழுக்கவோ தடுக்கவோ அனுமதிக்காதீர்கள். சுற்றி திரியும் நாய் எலும்பை கண்டுபிடிக்கிறது. நேற்று விழுந்து இருக்கலாம், பரவாயில்லை, இன்று மீண்டும் எழுங்கள். ஒரு இலக்கின் முடிவு இன்னொரு இலக்கின் தொடக்கம். மிகச் சரியாக ஒன்றை செய்யாமல் இருப்பதை விட குறைகளோடு அதை செய்வதே மேல். நான் மெல்ல நடப்பவன்தான், ஆனால் பின்னோக்கி நடப்பவன் அல்ல. பிரபஞ்சத்தின் ஒரு மூலையில் மட்டுமே உங்களால் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். அது உங்கள் சுய முன்னேற்றம் மட்டுமே. உங்களிடம் உள்ள நல்ல திட்டத்துடன் இப்போதே தொடங்குவது என்பது மிகச் சிறந்த திட்டத்துடன் இன்னொரு நாளில் தொடங்குவதை காட்டிலும் சிறந்தது. முயற்சியை கைவிடாதீர்கள். நீங்கள் அதிசயத்தை நிகழ்த்தப் போகும் தருணம் இதுவாக கூட இருக்கலாம். இவனை நம்பு, அவனை நம்பு என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், முதலில் உன்னிடத்திலேயே நீ நம்பிக்கை வை. அதுதான் மிகச்சிறந்த வழி. உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை. எல்லா ஆற்றல்களும் உன்னுள்ளே உள்ளன. அதை உணர்ந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் விஷத்தை பொருட்படுத்தாமல் இருந்தால் பாம்பின் விஷமும் உன் முன் சக்தியற்றது. செய்த கடின உழைப்பு சோர்வடைய செய்த பிறகும் உழைப்பை தொடர்வதன் பெயர்தான் விடாமுயற்சி. அதிர்ஷ்டம் என்பது உழைப்பின் ஈவுத்தொகை. அதிக உழைப்பு அதிக லாபம். திறமை உப்பை விட மலிவானது. ஆனால் திறமையானவர்களிடமிருந்து வெற்றியாளர்களை பிரிப்பது கடினமான உழைப்பு மட்டுமே. அதனால் வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கடினமாக உழைப்பவர்கள். அதனால் வெற்றியை பரிசாக பெற்றவர்கள். வெற்றியை பெற்றவர்கள் தொடங்குவதற்கான வழி பேசுவதை நிறுத்திவிட்டு செயலில் இறங்குவதே. உங்கள் இலக்குகளை அடைவதன் மூலம் நீங்கள் என்ன பெறுகிறீர்கள் என்பதை விட உங்கள் இலக்குகளை அடைவதற்கான பயணத்தில் நீங்கள் என்னவாக ஆகிறீர்கள் என்பதே முக்கியம். வெற்றி என்பது எதை சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எதை கடந்து சாதித்தோம் என்பதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டியது. எனது வெற்றிக்கு காரணம் நான் எப்போதும் எனது தோல்விகளுக்கு என்னை தவிர வேறு எந்த காரணத்தையும் கூறுவதில்லை. நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் பெரும்பாலானோர் பயணிக்கும் பழைய பாதைகளுக்கு மாறாக புதிய பாதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். வலிமை வெற்றியினால் வருவது அல்ல, வெற்றிக்கான போராட்டத்தினால் வருவது. ஒருபோதும் செய்யும் செயலை கைவிடாத நபரை நீங்கள் வெல்ல முடியாது. வாழ்க்கை என்பது உங்களை நீங்களே தேடுவது இல்லை, உங்களை நீங்களே உருவாக்குவது. முன்னோக்கி சென்றாலும் பின்னோக்கி சென்றாலும் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. நகர்வதுதான் முக்கியம். கற்றல் செல்வத்தின் தொடக்கம், கற்றல் ஆரோக்கியத்தின் தொடக்கம். தேடுதலும் கற்றலுமே அனைத்து அதிசயங்களின் தொடக்கம். தெரிந்தால் போதாது, பயன்படுத்த வேண்டும். விருப்பம் இருந்தால் போதாது, செய்ய வேண்டும். வலிமை உடல் பலத்தால் வருவதல்ல, வெல்ல முடியாத வேட்கையினால் வருவது. உங்கள் வேகத்தை தக்க வைக்க ஒரு வழி, தொடர்ந்து பெரிய இலக்குகளை வைத்திருப்பது. ஒருபோதும் சும்மா இருப்பதில்லை என்று தீர்மானியுங்கள். நேரத்தை வீணடிக்காத எந்த ஒரு நபரும் நேரமின்மை பற்றி புகார் செய்ய வாய்ப்பில்லை. நாம் எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருந்தால் எவ்வளவு செய்ய முடியும் என்பது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். விடாமுயற்சி ஒரு நீண்ட தூர ஓட்டப்பந்தயம் அல்ல, அவை நிறைய குறுகிய தூர ஓட்ட பந்தயங்கள். பிரச்சனைகள் செயலை நிறுத்துவதற்கான அறிகுறிகள் அல்ல, அவை சரியான திசைக்கான வழிகாட்டிகள். ஒன்றும் செய்யாமல் வெற்றி பெறுவதை விட பெரிதாக ஒன்றை செய்து தோல்வி அடைவதையே விரும்புகிறேன். முயற்சியை பாதியில் கைவிடுவதுதான் மிகப்பெரிய பலவீனம். வெற்றிக்கான மிக உறுதியான வழி எப்பொழுதும் இன்னும் ஒரு முறை முயல்வதே. மெதுவாக நடக்கும் தோல்வியை வேகமாக ஓடி பிடிக்கிறது சோம்பல். உற்சாகம் வெற்றியின் வாசல். தனக்கென்று ஒரு தகுதியை, திறமையை உண்டாக்கிக் கொள்ளும் எவரும் வாழ்க்கையில் திட்டமிட்ட ஓர் உயர்வை அடைந்துவிட முடியும். இன்னொரு முறை தொடங்குவதற்கு தயங்காதீர்கள். அது ஒரு செயலை இன்னும் சிறப்பாக செய்வதற்கான இன்னொரு வாய்ப்பு. கடந்து வந்த 1000 ஏமாற்றங்கள் நீங்கள் செய்யும் ஒரு புதிய முயற்சிக்கு ஈடாகாது. முன்னேறுங்கள், வெற்றி பெறுங்கள். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிக்கும் நபரால் கூட தேக்குவிக்க முடியும். பின்னோக்கி பார்க்காதே, எப்போதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. ஊக்கம் என்பது உங்கள் கனவுகள் உழைப்பு எனும் ஆடை அணியும் போது கிடைப்பது. உங்கள் அச்சங்களை கொண்டு அல்ல, உங்கள் நம்பிக்கையையும் கனவுகளையும் கொண்டு சிந்தியுங்கள். உங்கள் ஏமாற்றங்களை பற்றி அல்ல, உங்களை கூர்மைப்படுத்தாத திறனை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எதை முயற்சி செய்து தோற்றீர்கள் என்பதை பற்றி அல்லாமல் இன்னும் உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். முடியாத விஷயங்கள் குறித்து கனவு காண்பவர்களால் மட்டுமே முடியாதவற்றை முடிக்க முடியும். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பலமுறை வந்தால் அது லட்சியம். இருக்கும் இடத்திலிருந்து தொடங்குங்கள், இருப்பதை பயன்படுத்துங்கள், முடிந்ததை செய்யுங்கள். பயத்தை வெல்ல விரும்பினால் வீட்டில் உட்கார்ந்து அதை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தால் போதாது, வெளியே வந்து செயலில் இறங்க வேண்டும். கடந்த காலத்தில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்திற்கான தெளிவான விரிவான இலக்குகளை கொள்ளுங்கள். உங்கள் கையில் உள்ள இந்த தருணத்தில் வாழுங்கள். ஒன்று முக்கியம் என்றால் தோல்விக்கு அதிக வாய்ப்பு என தெரிந்தாலும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். முக்கியம் என்னவென்றால் உங்களை மேம்படுத்தும் நபர்களுடன் மட்டுமே பழகுவது. அவர்களின் இருப்பே உங்களின் சிறந்தவற்றை வெளிப்படுத்துகிறது. எத்தனை இலக்குகளை அடைந்திருந்தாலும் அடுத்த இலக்கை அமைத்துக்கொள். சிறப்பான நாள் வேண்டுமென்றால் நேற்றைய விட இன்னும் அதிகம் உழையுங்கள். பலவீனத்துக்கான பரிகாரம் ஓயாமல் பலவீனத்தை குறித்து சிந்திப்பது அல்ல, மாறாக வலிமையை குறித்து சிந்திப்பதுதான். உங்களால் முடியாது என்று நீங்கள் நினைக்கும் ஒன்றை செய்யுங்கள். தோல்வியுறுங்கள், மீண்டும் முயலுங்கள், இரண்டாவது முறை இன்னும் சிறப்பாக செய்யுங்கள். பெரிதாக அடிபடாதவர் பெரும் சிகரங்களில் ஏறாதவர்களே. இது உங்கள் தருணம், அதை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். திட்டமிடப்பட்ட பெரிய செயல்களை விட செய்துவிட்ட சிறிய செயல்கள் சிறந்தவை. கரையில் நின்று வெறுமனே பார்த்து கொண்டிருப்பதன் மூலம் கடலை கடக்க முடியாது. இன்றைய உங்களின் செயல் அனைத்து நாளையும் முன்னேற்ற வல்லது. நீங்கள் யார் என்பதை அறிய விரும்புகிறீர்களா? கேள்வி கேட்காதீர்கள், செயலில் இறங்குங்கள். செய்யும் செயலே நீங்கள் யார் என்பதை வரையறுக்கும். ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை செயலில் இருந்து தொடங்குகிறது. என் மனம் அதை எண்ண முடிந்தால், என் இதயம் அதை நம்பினால் அதை அடையவும் என்னால் முடியும். முன்னால் உள்ள மலைகள் உங்களை சோர்வாக்குவதில்லை, உங்களை சோர்வாக்குவது காலடியில் உள்ள கூழாங்கற்களே. செய்து முடிக்கும் வரை எந்த ஒரு வேலையும் கடினமாகத்தான் தெரியும். தன்னம்பிக்கை கொண்டிருந்த ஒரு சிலருடைய வரலாறே உலக சரித்திரமாகும். அத்தகைய நம்பிக்கை உள்ளே இருக்கும் தெய்வீகத்தை வரவழைக்கிறது. நீ எதையும் சாதிக்க முடியும். அளவு கடந்த ஆற்றலை வெளிப்படுத்த போதுமான அளவுக்கு முயற்சி செய்யாத போதுதான் தோல்வி அடைகிறாய். ஒரு மனிதனோ ஒரு நாடோ தன்னம்பிக்கை இழந்தவுடனே அழிவு வருகிறது. இரும்பை அடிக்க அது சூடாகும் வரை காத்திருக்காதீர்கள். தொடர்ந்து அடித்து அதை சூடாக்குங்கள். வெற்றி என்பது மகிழ்ச்சிக்கான திறவுகோல் அல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கான சாவி. நீங்கள் செய்வதை நேசித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். இந்த வரிகள் உங்க ரத்தத்துல கலந்திருந்தா, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் தட்டி எழுப்புங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கீழே கமெண்டில் பதிவிடுங்க. இதே மாதிரி இன்னும் பல வெறித்தனமான பதிவுகளுக்கு நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். அதுவரை நம்பிக்கையோடு காத்திருங்கள், கடினமாக உழையுங்கள். நன்றி.